திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 21வது திருப்பதிகம். தலம் திருக்கழிப்பாலை, பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். புனலாடிய புன் சடையாய் அரணம் அனலாக விழித்தவனே அழகார் கனலாடலினாய் கழிப்பாலையுளாய் உணவார் கழல் கை தொழுது உள்குதுமே. துணையாகவோர் தூவளமாதினையும் இணையாக உகந்தவனே இறைவா கணையால் எயில் எய் கழிப்பாலையுளாய் இணையார் கழல் ஏத்த இடர் கெடுமே. நெடியாய் குறியாய் நிமிர்புஞ்சடையின் முடியாய் சுடுவெண் பொடி முற்றணிவாய் கடியார் பொழில் சூழ் கழிப்பாலையுளாய் அடியார் கடையா அவலம் அவையே. எளியாய் அரியாய் நிலம் நீரோடு தீ வழிகாயமென வெளிமன்னிய தூ ஒளியாய் உனையே தொழுதுண்ணும் அவர்க்கு அழியாய் கழிப்பாலை அமர்ந்தவனே. நடம் நன்னியோர் நாகம் அசைத்தவனே விடம் நன்னிய தூ மிடரா விகிர்தா கடல் நன்னு கழி பதி காவலனே உடன் நன்னி வணங்குவன் உன்னடியே. பிறையார் சடையாய் பெரியாய் பெரிய அம்மறையார் தருவாய் மறையார் தருவாய் மயினாய் உலகில் கரையார் பொழில் சூழ் கழிப்பாலையுளாய் இறையார் கழல் ஏத்த இடர் கெடுமே. முதிரும் சடையின் முடிமேல் விளங்கும் கதிர்வெண் பிறையாய் கழிப்பாலையுளாய் எதிர்கொள் மொழியால் இறந்தும் இறந்தேத்தும் அவர்க்கு அதிரும் வினையாயின ஆசருமே. எரியார் கணையால் எயில் எய்தவனே விரியார் தருவில் சடையாயிரவில் கரிகாடலினாய் கழிப்பாலையுளாய் உரிதாகி வணங்குவன் உன்னடியே.
நலநாரணன் நான்முகன் நன்னலுற கணலானவனே கழிப்பாலையுளாய் உணவார் கழலே தொழுதுண்ணும் அவர்க்கு இலதாம் வினைதான் எயில் எய்தவனே. தவர் கொண்ட தொழில் சமன் வேடரொடும் துவர் கொண்டனனும் துகிலாடையரும் அவர் கொண்டன விட்டடிகள் உறையும் உவர் கொண்ட கழிப்பதியுள்குதுமே உவர் கொண்ட கழிப்பதி உள்குதுமே. கழியார்பதி காவலனை புகலி பழியாமறை ஞான சம்பந்தன சொல் வழிபாடு இவை கொண்டு அடி வாழ்த்தவல்லார் கெழியார் இமையோரோடு கேடு இலரே. ஏ திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வேதநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு பால்வண்ணநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.